இல்லை, அதாவது மாயாண்டி வந்து காலையில அஞ்சு மணிக்கு வரவிட அஞ்சு இருபதுக்கு வந்தான். எதனால அஞ்சு இருபதுக்கு வந்தான் அவனே?
இப்போ காலையில் எல்லாருமே வேலைக்கு போவானே.
சரி.
போனால் நம்ம க கரெக்டாக வயலில் காலையில் வேலை பிடிச்சா வேலை சீக்கிரம் முடியும்.
ஆ ஆ எடுக்கல.
நான் அவனுக்கு ஃபோன் அடிக்கேன், ஃபர்ஸ்ட் டைம் எடுக்கலை. ரெண்டாவது டைம் ஃபோன் அடிக்கேன், எடுத்துட்டான்.
ஆ
எடுத்து சொல்லுதான், நான் வந்து பைக்கெலாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு, என்ன விட்டு போயிடணும், இவனை வீட்டில் கிடக்கட்டு அப்படின்னு நினச்சிட்டேன்.
ஆ
ரெண்டாவது ஃபோன் அடிச்சு சரி லாஸ்ட் ஒரு டைம் அடிப்போம், நம்மளோட வேலைக்காரன் விட்டு போகடான்ட்டு ஃபோன் அடிக்க எடுத்துட்டான்.
ஆ ஆ ஆ
எடுத்து சொல்லுதான், இல்லை இது போயிடறாங்களே விட்டு போயிடறாங்களே, இந்த வாரம்ல பயம் சரியான பயம், எங்கிட்டு பயந்து பயந்து வாரம் வாரம் அப்படின்னு சொல்லுதான்.
ஆ ஆ
அந்த எதுக்கு லேட்டுன்னு கேட்க சொல்ல முடியாது. ரெண்டா பைக்கில் வரும்போது நான் எதுக்கு லேட்டுன்னு நான் கேள வந்துட்டேன்.
ஏக்கல இல்லாட்டி.
அவளி நேற்று மழை பெஞ்சு நடந்தா மழையில்
ஆமா
ஓ
வெட்டினோமா மூணு மணி ஆகிட்டு.
ஆமா.
எப்போ
ஆ
வா வாரோ
சீக்கிரம் முடிய வேலை மூணு மணி ஆகிட்டு.
ஆமா.
கொஞ்சம் அசதிட்டே கொஞ்சம் அசந்து தூங்கிட்டேன்.
ஆ
வீட்டுக்கு போய் தூங்கலான்னு பார்த்தா என் மோகன் தூங்கலை.
ஆ சரி.
பன்னெண்டு மணி ஆகிட்டான். காலையில் நாலரைக்கு எந்திரிச்சேன்.
டான்ஸ் ஆடலாம் வாங்கி.
ஆ
எந்திரிச்சு ஒரு பத்து நிமிஷம் படுக்கலாமான்னு படுத்தேன்.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது,
ஓடி
ஆ ஆ ஆ
கதை கேளு. அவன் நேற்று உடம்பு வலி சொன்னான்டே. அந்த காலையில் கேட்டேன், முதல்ல என்னாச்சு எதுக்குல லேட்டுன்னு கேட்க, உடம்பு வலி வேணா கொஞ்சம் அசந்து தூங்கிட்டாடின்னா.
ஆ ஆ
அது நேற்று அடி ஓர விழுந்துருக்கேன் வீட்டில் பொண்டாட்டிட்ட. நான் இப்போ நேற்று போட்ட வீடியோ ஃபுல்லா அதான் அடி நிறைய விழுந்துருக்குன்னு நினைக்கிறேன்.
அடி மிதி. ஆ அடியில.
அதனால உடம்பு வலி கேட்டால் பிள்ளை மேலே
அப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆமா உன்னை ஊசி போட போனான்.
பழைய போடுதான்.
ஆமா
ஆ
அவள் நேற்று சொன்னால அடி எங்கே ரொம்ப ஏசிவிட்டாவனே, வீட்டில் ஒரு சண்டைன்ட்டு.
ஆமா நான் பார்த்தேன்
அப்போ அவன் பார்த்துருக்கான்
பார்த்தானா?
நான் பார்த்தேன் நான் பார்த்தேன் அடி
ஏலி
ஆ பார்த்தேன்.
ஓவர் தான் பார்த்தேன்.
ஆ
அப்படிலாம் ஒன்றும்
ஆ
இல்லை
சொல்லு மாண்டி.
கிடையாது. அடியில் ஏ உண்மையில ஏலி ஏன் பக்கத்துல இருந்து பா, ஏன்னா என் வீடு பக்கத்து வீடா உனக்கு?
சும்மா யார் சொல்லுவா, சும்மா யார் சொல்லுவாங்க. இவன் பக்கத்து வீட்டுக்காரன், இவன் பக்கத்து வீட்டுக்காரன் ஆ பாரு பார்த்தனால.
ஆ பானை பக்கத்துட்டு பாத்தியா பானா?
நான் பார்த்தேன்ப்பா, அடி ஓவர்
ஆ பானா.
ஆ அதில்
தான்ப்பா உனக்கு.
அவனை அவன் முன்னாடி அடிச்சிருப்பா.
அதில் வாரி வச்சு அடிக்கணும் வாரி வச்சு.
ஆனா இவன் எப்படின்னாலும் வீட்டுக்குள்ள போனான் கரெக்டா.
ஆ ஆ ஆ
ஆனா ஒரு அரை மணி நேரம் சத்தமா கடிச்சு வீட்டு வெளியே அப்படியே நினைச்சான், அப்படியே போட்டு வீட்டு நினைச்சான்.
ஆ
அப்ப என்ன மாயிட்டீங்க எப்படின்னு மாயிண்டு விட்டாச்சு உடனே பானா
ஆ
ஆ ஆ
மாம்பத்துக்க அன்னை மட்டும் மாயிட்டீங்க அவ்வளவுதான் சொல்லிட்டு அம்மா நடை பிடிச்சிட்டான்.
நல்ல
அதில் எங்க கேட்க,
அப்பயே நினைச்சேன்
ஆ
மழை பெஞ்சா நைட்டு எங்கே தூங்கினாங்க, என்ன வேணா பண்ண, வீட்டில் இப்போ வெளியில் போனால் கடைக்கு போய் பால் போயிட்டு வாங்கிட்டான்னு சொன்னா, பால் போயிட்டு வாங்கிட்டு வரேன், கதவு லாக் பண்ணியாச்சு.
ஆ ஆ ஆ லாக் பண்ணியாச்சு.
ம்
வெளியில பார்க்க பாயும் தலைவனும் வெளியில கிடக்குது.
அப்படியில.
அதில் என்னாச்சு?
ஆமால கோழி கூட்டுக்குள்ள படுத்து கிடந்தேன். ஆ நல்லா வருவாள.
ஆமா நீ அங்கே உனக்கு நீ படுக்கணும் இடமே அதான்ல.
ஆனா ஆ கோழி கூட்டுக்குள்ளையா மயத்துக்குள்ள படுப்பா.
ஆமா நீ படுக்கணும் இடமே அதான்ல உனக்கு.
அந்த வந்த அது
அவன் வந்து
இங்கே
சரி, நீ ஏன் சொல்ல மாட்டா?
கோழி வீட்டு தான்ப்பா, அவன் வந்து பெரிய செட்டு கட்டிச்சிருக்கான்ப்பா.
கடையில ஆமா சரியான பெட்டு.
பெரிய செட்டு செட்டுக்கு மேல பாய் போட்டிருக்கான், உள்ள கொசுபத்தி எல்லாம் இருக்கும் முத்துக்க.
ஆ ஆ ஆ
ஆமா ஏன் படுப்பா?
ஆனா கோழி படுக்க இல்லை இவன் படுப்பான்ப்பா, நான் பார்த்திருக்கேன்.
ஐயோ.
அதான்ல உன் முன்னாடி எப்படி படுக்க வச்சிருப்பாளா இருக்கும்.
ஆ
ஆ அதான் சரி சரிதான், நீ ஏன் சொல்ல மாட்டியே?
அப்படி இல்லை அவனை
ஆ அந்த மாதிரி கதை ஆகி போச்சு.
இல்ல நான் உண்மையை சொல்லுவேன், உனக்கு ஏன் இருக்க முடியல?
ஆ
ஆ எந்திக்க முடியலையா?
இருக்க முடியல, எந்திக்க முடியல காலையில. ஆமா
வேற அடி வேற சும்மாவா?
ஏக்கு தெரியுமா, ஏக்கு தெரியுமா விட்டுட்டு போயிட்டு.
ஆ
ஏன்னா நம்ம பட்டாணிலேருந்து கிளம்புதோம், எங்கே போகிறோன்னு யாருக்கும் தெரியாது.
ஆமா.
அங்கே தானே சொல்லுவாங்க, நம்ம எங்கே எங்கேயோ வந்துட்டு இருக்கோம்.
எங்க போறோம்? வயலு தான் போறோம், வேற எங்க போவோம்? எங்க போறோம் யாரு தெரியும்? வேற எங்க போறோம்?
ஆமா ஏன் கிறுக்கு பையல எந்த எந்த வேலையும் தெரியுமோ?
ஃபாரிங்க போறோம், வயலு தானே போறோம். கோணையா எந்த இடம் தெரியுமா?
சரி இப்போ இந்த அண்ணனுக்கு வரணும் ஏன்?
அப்படி சீக்கிரம் வரணுமா? சீக்கிரம் வரணும் தெரியுமா? மட்டும் வீட்டுல எங்க போற இழுத்து முடிச்சு அப்புறம் எப்படி தெரியும்?
என்ன என்னன்னா நல்லா கேள்ப்ப மாயண்டி என்ன பிரச்சனைனா
சரிடே, இன்னைக்கு ஒரு நாள் தானே லேட் ஆயிட்டு.
ஆ
மாயன் லேட்னா மாயண்டி வந்து காலை எழுந்திரிச்ச உடனே அவன் கூட்டு அவனுக்கு கூட்டு பார்க்கணும்.
ஆ ஆ
ஆ
ரெண்டா காப்பி போடணும்ப்பா,
காபி போடும்.
யாருக்கு?
காப்பி போட்டு வீட்டுக்கு வச்சுட்டு தான் வருவான் மாயண்டி.
அப்படி.
எனக்கு காபி ஒரு நாள் பா இவனை ரொம்ப லேட் ஆயிட்டு ஒரு நாள் பார்க்க இல்லை என்னாச்சு?
வீட்டுக்கு பிள்ளைங்களுக்குலாம்.
நீ
ஆ
ஆ சட்டி கழுவிட்டு இருந்தனோ, பாத்திரம் கழுவிட்டு இருந்தனோ, எல்லாத்தையும்.
காபி இல்ல காபி முறைக்கு பாத்திரம் கழுவிட்டு இருந்தான்.
ஆ அப்படியா?
ஏங்க இல்லையா பொண்டாட்டி கொஞ்சம் லேட்டா வந்துரு போல பாவம் இவனை.
ஆ
அதனால காபி போட்டு பிள்ளைகளுக்கு காபி போட்டு வச்சுட்டாக்கி ஏதோ சூடு பண்ணி குடிச்சு விடாங்களா அப்படின்னு சொல்லுதான்.
ஆனா ஒண்ணு மாயண்டி எவ்வளவு அடிச்சாலும் தாங்குவான் அவனை. எதுவும்
ஆ
எது இருந்தாங்க இதயம், எது இருந்தாங்க இதயம்.
கண்டுடே மாட்டான். நீ அடிச்சுட்டு போ, நீ அடிச்சுட்டு போ. அவ பொண்டாட்டி பேசினாலுமே அடிச்சு போ, வந்து அங்க அடிச்சுக்க முடிஞ்சு.
ஆமா, அடி விழுந்து வச்சுக்க,
அம்மா போயிட்டே இருப்பான் பாட்டுல.
ஆ
பையன் வந்து பாரியில ஏதோ தூக்கிட்டு வரேன்னு வச்சுக்க, அடிக்கணும் போறா, இரு வர திருப்பி இப்ப
ஆ
இல்ல பையன் வாரியில தூக்கிட்டு வருவானோ.
அடி. அவன் இரு பொண்டாட்டியில அடி விழும், துணி துவைக்க மாதிரி இரு இப்படி தோதோன்னு போட்டு துவைச்சு, முது முதுகுதான் அந்த கல்லு, துணி
ஆனா எப்படிலாம் உருட்டு தானே வரல. ஆ
ஆ ஆ
வைக்கிற கல்லு எல்லாம் தோதோன்னு போட்டு துவைச்சு காய போட்டோம்.
ஏழு ஒன்றும் கிடையாது, எல்லாம் ஒரே குட்டையில ஒரு மட்டை தான்.
ஆ ஆ
நாளைக்கு இவனுக்கு கட்டி விழும்ல.
ஐயோ கூட போகுது,
இப்ப இவன் வாங்கிட்டு இருக்கான்.
அடிலாம் அப்படிலாம்
ஐயோ கூட போகுதுங்க.
இப்ப புதுசா இப்பதான் கல்யாணம்
அப்படிலாம் இல்ல, அவனை அடிய எவ்வளவு போகுது அதெல்லாம்
ஆ
ஆயிருக்கு,
ஒண்ணும் விடாத அவனை
ஆ
அப்படிலாம் ஒண்ணு விடாத, நம்ம
இப்பதான் வளகா பண்ணி வச்சிருக்கான்.
சரி.
இருந்துக்கிற
இன்னும் கொஞ்சம் இரு,
அடிலாம்.
பொறுத்தா இருக்குல்ல, நம்ம
ஆ ஆமா,
ஒரு பிள்ளை பிறக்கட்டில.
எப்படி இருக்கோம்
நம்ம
ஏழு
அப்படிதான் இருக்குது,
நம்ம
ஏய் இருல,
நம்ம எப்படி இருக்கோம் அப்படிதான் இருக்குது.
ஏழு.
ஆ நீ பொண்டாட்டிலே கிடக்க.
ஒரு ஒரு பிள்ளை அப்படி கிடையாது. ஏ மகனே இரு, ஒரு பிள்ளை பிறக்கட்டி அந்த பிள்ளைய வரும்பா மைத்து உள்ள விடுவா உன்னை தூங்க.
ஆ சரி, ஆ சரி, ஆ
அந்த பிள்ளை அழும்.
ஏன் ஏன்
ஆ சரி, அலட்டு
இருல ஏன் இருல.
சரி சரி
அலட்டும்.
ஆ அவனுக்கு அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வா.
நைட்டு நிறு, நம்ம நைட்டு சரி நம்ம தூங்கிட்டாலும் சரி, நம்ம பொண்டாட்டி கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஹெல்ப் பண்ண முத்துக்க.
நீ நைட்டு இல்ல, நைட்டு தூங்கவே மாட்டான். நீ தூங்க போறது கிடையாது பாரு.
ஆ ஆ
ஆனா இவன் பகலையும் தூங்க முடிக்கானே, பகலையும் அடி விழுத உனக்கு.
பகல அடி அடிக்கிற சும்மாவா?
ஆ
ஏழு ரெண்டு பேர் இருக்கானுவன், ரெண்டு பேர் இருக்கானுவன்,
ஆனா அவனு
ஆ
எப்படி தூங்க விடுவானுவன்?
அடி மேல அடிச்ச.
ஆ
எப்பா எப்பா அப்படின்ட்டு எதையாவது விளாண்டுட்டு கிடப்பான். பிள்ளைகள் கூட விளையாட முடியும்.
அடே அது பழமொழி இருக்கு பத்தியா, அடி மேல அடி அடிச்சா அம்மி நகருன்ட்டு.
ஆனா இது
ஆமா.
மாயில் நகரே நகராது,
நகரே நகராது, நகரே மாட்டான். நீ எவ்வளவு அடிச்சுட்டு போ தாங்க.
எவ்வளவு அடிச்சா தாங்கும், நகரே நகராது.
ஆ
அதான்ல நீ பேசுங்க. உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளை ஆகட்டு, அதுக்கப்புறம் தெரியும்ல.
அதெல்லாம் பாத்துக்கலாண்டே, நாங்களாம் அப்படிலாம் இருக்க மாட்டேன், ஒண்ணு மேல நாங்க இருக்க மாட்டானே.
ஆ
ஆ
சரிடா, என் முன்னாடி தான் ஹெல்ப் பண்ணுதான் பண்ணிட்டு போறேன் போடே.
ஆ சரிடி, அப்படி
ஆ
உண்மை ஒத்துக்க, அப்ப உண்மை ஒத்துக்க வேண்டியதானே.
உண்மை ஒத்துடணும் இல்ல, அப்ப ஒத்துடணும் தானேங்க.
போடே,
ஆ
அப்ப வேலை சீக்கிரம் வரணும்டே, அப்ப வேலை சீக்கிரம் வரணும் நீ.
என் முன்னாடி நான் தானே பண்ணணும். ஏ நாளையில இருந்து வந்துருந்தேன் விடுங்க.
ஆ ஆமா, அப்புறம் உன் பாட்டுக்கு வீட்டுல இருந்தா நீ கடைசியில வீட்டுல நீ உன் பொண்டாட்டி சண்டை போட்டா கிடக்கும் கடைசியில.
சரி சரி, விடு விடு விக்கி, விடு விக்கி, பாத்துக்கலாம் பாத்துக்கலாம் பாத்துக்கலாம், விடு விக்கி, பாத்துக்கலாம் விக்கி.
சரிடி.
ஆ பாப்போம், நாளைக்கு பார்ப்போம், லேட்டான பார்ப்போம்னா.
மாட்டாங்க பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்.
ஆ நாளைக்கு பார்ப்போம், நீ எப்படி வரேன்னு நாளைக்கு பார்ப்போம்.
ஆ சரி.